சிந்தனை துளிகள். வெற்றி என்பது உன் நிழல் போல, நீ அதை தேடிப் போக வேண்டியதில்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது அது தானே உன்னுடன். எப்படி வாழலாம் என்று உனக்கு தெரிந்தால் நீ பலகாலம் வாழலாம். வெற்றி ஒருபோதும் இறுதியல்ல, தோல்வி ஒருபோதும் உறுதியல்ல. கடுமையான உழைப்பு தவிர வெற்றிக்கு ரகசியம் வேறு எதுவும் இல்லை. தன்னம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்போதும் ரோஜாதான் கண்ணில் தெரியும். அதில் இருக்கும் முட்கள் கண்களுக்கு தெரியாது. நீங்கள் உழைப்பை பயன்படுத்துங்கள். அதிகாரம், பதவி போன்றவை தாமாக தேடி வரும். தன்னம்பிக்கையுள்ளவனுக்கு எல்லா வாயில்களும் திறந்திருக்கும். நம்மால் முடியும் என்று எண்ணுவது முடிக்கும் ஆற்றலை பெற்றதாகும். உலகை முன்னேற விரும்புகிறவன் முதலில் தன்னை முன்னேற்றட்டும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லும்போது பாம்பின் விஷங்கூட உன்னை கொல்லாது. வாழ்வில் அணியாகவும் தாழ்வில் பக்க துணையாகவும் விளங்குவது கல்வி. பேசுவது விதைப்பு, கேட்பது அறுவடை. ஜெயிப்பது எப்படி என்று யோசிப்பதை விட தோற்றம் எப்படி என்று யோசித்து பார்த்து விடுவாய். முதலாம் திகதி மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி பரா கேமவண்ணன். இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.